ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் மண்டே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஊசி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அதனால் காலையிலே ஒரு ஆறு மணிக்கெலாம் ஏஞ்சிட்டேன். ஏஞ்சி சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு சப்பாத்தி சுட்டுட்டேன். அதுக்கு சைடிஷ் தான் பீட்ரூட் பொரியல். கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
பீட்ரூட் பொரியல், செவுரொட்டி இந்த மாதிரிலாம் சாப்பிடுங்க, ப்ளட்டு அதிகமாக ஊறுன்னு சொன்னாங்க. அதனால் பீட்ரூட் பொரியல் சப்பாத்தி செஞ்சுட்டேன். செஞ்சுட்டு கேஸ் ஃபுல்லாகவே தொடச்சிட்டேன். ஏன்னா போயிட்டு வந்தோன்னே டயர்டாக இருக்கும், அப்புறம் வேலை செய்ய தோணாது. அதனால் கேஸ் தொடச்சிட்டு வே வீடெல்லாம் பெருக்கி முடிச்சிட்டேன். சூப்பராக பீட்ரூட் பொரியல் சரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் சுடு தண்ணி காய வச்சுருந்தேன், பாலும் காய்ச்சி வச்சுட்டேன். ஏன்னா வந்து மதியானம் வந்து ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு. அப்புறம் சாப்பிட்டுட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாவது ஊசி போட ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டு வாங்க போகலாம்.
ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்எஸ் நூறு எம்எல் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதுவும் நாங்கள் போகிற வழியில் மெடிக்கலில் நிறுத்தி மெடிக்கல்லேருந்து என் அந்த மருந்து வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்துட்டேன். ஏன்னா நோட்டு முன்னாடியே எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு அந்த அக்கா வந்து பேர் கேட்டாங்க. பேர் கேட்டு அப்புறம் என்ன சாப்பிட்ட அப்படிலாம் சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கேட்டுட்டு உள்ளார போனேன். ஏற்கனவே ஃபஸ்ட் டைம் போட்ட ஊசி போட்ட இடத்துக்கு போனோம். அவங்க சொல்லிட்டாங்க, இல்லைம்மா வெளியே போயிரு, ஒரு ஆள் தானே, வெளியில் போய்ட்டு இருக்கு, அங்கே போய் படுத்துக்கோன்னு சொன்னாங்க. அப்புறம் வெளியில் போனால் அந்த அக்கா வந்து மருந்து போட்டு விட்டாங்க. ஊசி குத்துக்குள்ளே உண்மையாலுமே பயங்கரமாக வலிச்சுது. கத்திட்டேன். பரவாயில்ல கொஞ்சம் தாம்மா அப்படின்னு சொன்னாங்க. பொறுமையாக சொல்லி லைட்டாக குத்தி விட்டாங்க. அப்புறம் ஊசி மருந்து வந்து இறங்கிட்டே இருந்துச்சு.
அப்புறம் எடுத்து ஒரு லேபிள் மாதிரி ஒரு ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டி விட்டுட்டு மருந்து ரெண்டாவது ஃபஸ்ட்டு ஊசின்றதுனால பொறுமையாக வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. செகண்ட் ஊசின்றதுனால அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து தூக்கம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் தூங்கிட்டு இருந்தேன். தூங்கிட்டு வந்து ஊசி எடுத்து விட்டுட்டாங்க. தலை குளிச்சேன் அப்படின்றதுனால தலை ரொம்பவே ஈரமாக இருந்துச்சு. அதனால் தலையும் அவுத்து விட்டுட்டேன். அப்புறம் ஊசி எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா ப்ளட்டு கொஞ்சமாக லைட்டாக தான் வந்துச்சு. ரொம்ப அதிகமாகலாம் வரல, லைட்டாக வந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டு நோட்டு என்ட்ரி பண்ணிவிட்டு நோட்டு என்னுடைய நோட்டை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து நான் வெளியே கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு இருந்தேன். அது செருப்பு போட்டு வரக்குள்ளே அந்த அக்கா கேட்டாங்க, தலை குளிச்சுட்டு வந்தேன்னு கேட்டாங்க. ஆமாண்ணா, இதுவும் குளிங்க அதுவும் குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை நான் சிரிச்சுக்கிட்டே வெளியே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.